ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் HARD WORK TNPSC 2025 group 4 new syllabus. இப்போ என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சொல் பல பொருள், பல சொல் ஒரு பொருள், இதுதான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்கூல் புக் டேட்டாஸ் தான் பார்க்க போகிறோம். ஸ்கூல் புக் டேட்டாவில் 6th, 8th, அடுத்தது 9th, 10th, இந்த 2003லேருந்து 8 எடிஷன் வரைக்கும் என்னென்ன ஒரு பொருள், அதுக்கப்புறம் பல சொல், இது வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கில் இருக்கிறத பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பல பொருள் குறித்த ஒரு சொல் அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சொல் இருக்குது அப்படின்னா நிறைய பொருளை வந்து தரும். அதுதான் என்ன அப்படின்னா பல பொருள் குறித்த ஒரு சொல். பாருங்கள், ஒரு சொல் ஒன்றுக்கும் மேற்பட்ட பொருள் தருவதாய் அமைந்திருப்பதை பல பொருள் குறித்த ஒரு சொல் அப்படின்றாங்க. ஒரு சொல் இருக்குது, இப்போ திங்கள்னு ஒரு சொல் இருக்குது அப்படின்னா அது நிறைய பொருள் வந்து பல பொருளை வந்து தருது. அதனால தான் அது என்ன சொல்கிறோம் அப்படின்னா பல பொருள் குறித்த ஒரு சொல். கூற்று காரணத்தில் கேட்பாங்க. சரிங்களா? அதில் கொஞ்சம் வந்து கொடுத்துருக்காங்க, என்னன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. திங்கள் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், அதுக்கு பாருங்கள், மாதம், நிலவு, கிழமைன்னு சொல்லி சொல்லுவோம். ஆறு அப்படின்னா என்னென்னு பாருங்கள், காவிரி ஆறு சொல்லுவோம். ஒரு எண்ணின் பெயர் வழியை வந்து சொல்லுவோம். அடுத்தது இசை. இசை அப்படின்னா புகழ், அதுக்கப்புறம் சம்மதித்தல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சங்கீதம் சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு மாலை அப்படின்னா பூ மாலை பொழுது. அடுத்தது நகை அப்படின்னா புன் சிரிப்புன்னு சொல்லுவோம். அணிகலன், நகைக்கு நிறைய பல பொருள் வந்து இருக்குது. அடுத்தது மதி அப்படின்னா அறிவு, நிலவு, மதித்தல். ஓகேங்களா? அடுத்தது வேலம்னா என்னென்ன பேர் இருக்குது பாருங்கள். யானையை வேலம்னு சொல்லுவோம், மூங்கில் வேலம் சொல்லுவோம், கரும்பு வேலம். ஓகேங்களா? அடுத்தது பொறி. பொறிக்கு என்ன பாருங்க, பொறி அப்படின்னா உறுப்பு, இயந்திரம். நெக்ஸ்ட்டு மெய் அப்படின்னா உண்மை, உடம்பு. மா அப்படின்னா மாமரம், குதிரை, விலங்கு. அடுத்தது உடுக்கை அப்படின்னா ஆடை, இசை கருவி. ஓகேங்களா? ஒரு சொல்லுக்கு நிறைய பொருள் இருக்குது, அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், பல பொருள் குறித்த சொற்கள்னு சொல்கிறோம். உடுக்கை அப்படின்னா ஆடை, இசைக்கருவி. அன்னம் அப்படின்னா நம்ம பறவைன்னு தெரியும், அதுக்கப்புறம் உணவு, இதுவும் நமக்கு தெரியும் தான். மடி அப்படின்னா இரத்தல், சோம்பல். நான் அப்படின்னா கயிறு, வெட்கப்படுதல். அடுத்தது மாடு அப்படின்னா செல்வம், விலங்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வேங்கை அப்படின்னா விலங்கு, ஒரு வகை மரம். விலங்கு ஒரு வகை மரம். எக்ஸ்ட்ரா பாருங்க, மனம் அப்படின்னா உள்ளம், நெஞ்சம். நித்திரை அப்படின்னா உறக்கம், தூக்கம். நெக்ஸ்ட் வையம் அப்படின்னா பூமி, மண்ணுலகம், பார், புவி. இடர் அப்படின்னா நமக்கு துன்பம்னு தெரியும் பாருங்க. இன்னொன்று ஊரு, துயரம். அடுத்தது வீடு அப்படின்னா மனை, இல்லம். நெக்ஸ்ட் இரக்கம் அப்படின்னா பரிவு, கருணை, அருள். நெக்ஸ்ட் மன்னன் அப்படின்னா வேந்தன், அரசன், கொற்றவன். பசு பாருங்க, பெற்றம், ஆ, கோ. அடுத்தது உணவு அப்படின்னா ஊன் உண்டி. யானை அப்படின்னா வேலம் கரி. யானை அப்படின்னா வேலம் கரி. நெக்ஸ்ட் அவா அப்படின்னா ஆசை, விருப்பம், விளைவு. அழகு அப்படின்னா பொலிவு, எழில், வனப்பு. நெக்ஸ்ட் புவி அப்படின்னா நிலம், உலகம். ஓம்பல் அப்படின்னா காத்தல், பேணுதல். அன்னைன்னா நம்ம என்ன சொல்லுவோம்னா தாய், அம்மா, பெற்றவன் சொல்லுவோம். பறவை அப்படின்னா ஆழி, கடல். அறிவு அப்படின்னா மதி, ஞானம். புகழ் அப்படின்னா இசை, சீரை நம்ம புகழ், இசை, சீர்னுவோம். நிலவு அப்படின்னா மதி, சந்திரன், திங்களை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா நிலவு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மாசு அப்படின்னா குற்றம், தீது, அழுக்கு. வகை அப்படின்னா பழி, குற்றத்தை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா வகை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட் ஸ்கூல் புக்கில் இருக்க அடுத்த டேட்டா பாருங்க. பார் உலகம் கான், இசை புகழ், பாட்டு, இனிய அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது நான் வெட்கப்பட்டு கயிறு, மெய் உடல், மெய்யெழுத்து, திரை அலை, திரைசீலை, மறை வேதம், மறைத்துவை, பிடி பெண் யானை பிடித்துக்கொள். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த பிடி அந்த பிடி பார்த்தீங்க. அடுத்தது படி பாடம், படி படிக்கட்டு. நெக்ஸ்ட்டு திங்கள் அப்படின்னா சந்திரன், மாதம். வலி அப்படின்னா வலிமை, நோவு. அடுத்தது பாருங்க சூரியன். ஓகேங்களா? ஒரு பொருள் தரும் பல சொற்கள் தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டே இருக்கோம். ஒரு பொருள் பன்மொழியில் கொடுத்துருக்காங்க. சூரியன் அப்படின்னா ஞாயிறு, கதிரவன், பகலோன், பருதி. வயல் அப்படின்னா கழனி, பழனம், செய். நெருப்புனா தீ, அனல், கனல். தவறு அப்படின்னா மாசு, குற்றம், பிழை. டெய்லியும் ஒரு டைம்க்கு 3 டைம்ஸ் வந்து ரீட் பண்ணணும். அப்படி ரீட் பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து ஞாபகம் இருக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக ஞாபகம் இருக்காது. ஏன்னா ஒரு சொல் பல சொற்கள், பல சொற்கள் ஒரு பொருள் அப்படின்னு சொல்லி எப்படி வேணாலும் நமக்கு கேட்பாங்க. சரிங்களா? அதனால் டெய்லியும் நம்ம ரீட் பண்ணால் மட்டும் தான் இதை மெமரைஸ் பண்ண முடியும். previous year questions note பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது previous year questions சொல்கிறேன். தவறு அப்படின்னா பாருங்கள் மாசு, குற்றம், பிழை. கிளி அப்படின்னா தத்தை, சுகம், கிள்ளை. பெண் அப்படின்னா நங்கை, வனிதை, மங்கை. அடுத்தது கடல் அப்படின்னா பறவை, முன்னீர். அடுத்தது சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதம், மொழி, கிளவி. நெக்ஸ்ட்டு குழந்தை அப்படின்னா மகவு, குளவி, சேய் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்தது செய்யுள் அப்படின்னா பாருங்க பா, கவிதை, யாப்பு. ஓகேங்களா? அடுத்து மொழித்திறன் பயிற்சி பாருங்க. ஒரு பொருள் நிறையா சொற்கள் வந்து இருக்குது. சோறுக்கு நம்ம என்னென்ன சொல்லுவோம் அப்படின்னா இங்கே பாருங்க அடிசில், அமலை, அயனி, ஐனி, உண்டி, உணா, ஊன், கூழ், சொன்றி, துற்றி, பதம், பாத்து, பானிதம், புகா, புழுக்கள், புற்கை, பொம்மல், மடை, மிசை, மிதவை, முரல், வல்சி. இதெல்லாமே என்னது? ஒரு பொருளுக்கு நிறைய சொற்கள் வந்து இருக்குது. சரிங்களா? பாருங்க, இவை ஒரு பொருள் குறித்த பல சொற்கள் என வழங்கப்படுகின்றன. இத்தகைய ஒரு பொருள் குறித்த பல சொற்களை பொருத்தமான இடங்களில் பயன்படுத்துவதனை சொல்லாட்சி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பாருங்க, சோறு என்னும் பொருளை இது இருக்கிற பாடல் அடிகள் வந்து கொடுத்துருக்காங்க. கேட்கலாம், நம்ம இது எல்லாத்தையும் படித்து வச்சுக்கணும். உண்டி அப்படின்னா அதில் வந்து இங்கே பாருங்க, அந்த லைனில் உண்டின்னு வந்திருக்கு. அது நாலடியாரில் சொல்லியிருப்பாங்க. அறுசுவை உண்டி அமர்நிழல் ஊட்ட, கொல்ல கொல்ல குறைபடாத கூழுடை வியநகர் அப்படின்னா புறநானூரில். உப்பிலி புழுக்கள்னா சீவக சிந்தாமணி. இரடி பொம்மல் பெருகுவினா மலைப்படு கடாகத்தில். பகந்தினை மூரல் பாலோடும் பெருகுவீர் அப்படின்னா பெருமனாற்று படையில். வளைக்கதிர் வல்சி கொண்டல்லை மல்கு அப்படின்னா புறநானூற்றுல. சரிங்களா? இப்போ பயிற்சி வினாக்கள் பார்க்கலாமா? பயிற்சி வினாக்கள் பாருங்க. மிகுதி அப்படின்னா மிகுதி என்ன வரும்? சால, தவ, நனி, கூர், களி. இதுதான் என்னது? மிகுதி. நெக்ஸ்ட் பேசு அப்படின்னா கூறு, விளிம்பு, மொழி, இயம்பு, உரை வந்து நம்ம சொல்லுவோம். அடுத்தது சூரியன் அப்படின்னா நம்ம என்ன பார்த்தோம்? ஞாயிறு, கதிரவன், பருதி, பகலவன், வெய்யோன்னு சொல்லி பார்த்தோம். அடுத்தது குழந்தை அப்படின்னா பிள்ளை, குளவி, மகவு, சேய். அடுத்தது உலகம் அப்படின்னா புவி, தாரணி, நானிலம், பா, வையம். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கிட்டீங்களா? ஓகே. இப்போ நம்ம previous year questions பார்த்தா கண்டிப்பாக ஐடியா கிடைக்கும். நோட் பண்ணி வச்சுக்கிறதா இருந்தால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பார்க்கலாமா previous year questions? பாருங்கள், யானைக்கு நம்ம என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா ஒரே ஒரு பொருள். ஓகேங்களா? ஒரே ஒரு பொருள் அவங்களே கொடுத்துட்டாங்க. ஒரு பொருள் தரும் பல சொற்கள், பல சொற்களை கொடுத்துட்டு ஒரு பொருள் என்னென்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், மாதங்கம், வாரணம், களிறு. இதில் நீங்கள் இந்த ஒரு சொல்லை பார்த்தாலே ஈஸியாக போட்டுருவீங்க. அது வந்து களிறு அப்படின்னு சொல்லி ஈஸியாக நம்ம கெஸ் பண்ணிடலாமா? ஓகே. நெக்ஸ்ட்டு மாலை அப்படின்னா பூமாலை பொழுது. இதிலே ஆன்சர் வந்து வந்துருச்சு. மாலை அப்படின்னா பூ. ஓகேங்களா? ஒன்று பூ மாலை, அதுக்கப்புறம் மாலை பொழுது அப்படின்னு சொல்லி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு குளிர்ச்சி, சாந்தம், மென்மை ஆகிய சொற்கள்லாம் எதை குறிக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. தன்மையை வந்து குறிக்கும். சரிங்களா? தன்மையை குறிக்கிறது குளிர்ச்சி, சாந்தம், மென்மை. நெக்ஸ்ட் பாருங்க, இதழ் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? நாளிதழ், உதடு. இதழ் அப்படின்னா நாளிதழ், உதடு. பண் என்னும் சொல்லுக்கு இணையற்ற சொல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. பண் அப்படின்னா நமக்கு தெரியும், இசை, ஓசை, பாடல்னு. அதுக்கு பொருத்தமில்லாத சொல் வந்து நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா பணி. பணின்னு என்ன குறிக்கும்? வேலையை வந்து குறிக்கும். அவங்க கொஸ்டின் என்ன கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்து நம்ம ஆன்சரை வந்து பண்ணணும். அடுத்தது ஒரு பொருள் தரும் பல சொற்கள் தான். நிறைய பொருள் வந்து கொடுத்துட்டாங்க, அதுக்கு ஒரு பொருள் என்னன்னு கேட்குறாங்க. வாயு, தென்றல், வலி, புயல், சூறாவளி இதெல்லாமே நமக்கு தெரிஞ்சது தான். காற்று அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஈஸியாக கெஸ் பண்ணி போட்டுருவோம். நெக்ஸ்ட்டு ஆதவன், பகலவன், ஞாயிறு இந்த சொற்கை வந்து எதை குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதிரவன் தான் குறிக்கும். ஈஸியாக இதுவும் நம்ம அடிச்சிடலாம். அடுத்தது அருள், பரிவு, கருணை இதெல்லாமே நமக்கு எதில் வரும்னு தெரியும், இரக்கத்தில் வந்து வரும், இரக்கம். நெக்ஸ்ட்டு ஒரு பொருள் தரும் பல சொற்கள் தான். சூரியன் அப்படின்னா கதிரவன், ஆதவன், பகலவன், ஞாயிறு நம்ம சொல்லுவோம். தலை அப்படின்னா முதன்மை, சிரசு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வெற்பு, சிலம்பு, பொறுப்பு, குன்று இந்த சொற்கள் வந்து எதை குறிக்கும் அப்படின்னா மழையை வந்து குறிக்கும். அடுத்தது தானியங்கள் குறிக்கும் சொல் இல்லாதது என்னன்னு கேட்குறாங்க. தானியங்கள்னா என்னன்னு தெரியும், கூலம், முதிரை, பயிறு இதெல்லாமே. ஆனால் அதில் இந்த சிவியல்லாம் அந்த அழுகி போனதில் வந்து வரும். அப்போ இந்த சிவியல் அந்த இது. நெக்ஸ்ட்டு ஒரு பொருள் தரும் இரு சொற்கள் வந்து கேட்குறாங்க. கடல் அப்படின்னா முன்னீர், பவளம். அடுத்தது சூம்பல், சிவியல், அழியல் இந்த சொற்களெல்லாம் எதை குறிக்கும் அப்படின்னா கெட்டுப்போன காய்கனி வகை. நான் சொன்னல இந்த சிவியல்லாம் எதை குறிக்கும்னா அந்த அழுகி போனதை குறிக்கும்னு சொல்லி சொன்னேன். அதுதான் பாருங்கள், இந்த சூம்பல், சிவியல், அழியல் இதெல்லாமே கெட்டுப்போன காய் வகையை குறிக்கிறது. அதுதான் இங்கே ஒன்று கொடுத்துட்டு நமக்கு எது குறிக்கலை அப்படின்னு சொல்லி இங்கே கேட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பொருள் தரும் பல சொற்கள் இணைய கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அணி, வனப்பு. சரிங்களா? அடுத்தது கொத்து, குலை, தாறு, கதிர் இந்த சொற்கள்லாம் எதை குறிக்கும் அப்படின்னா குலை வகையை வந்து குறிக்கும். அடுத்தது கொழுந்து வகை அப்படின்னா துளிர், தளிர், அதுக்கப்புறம் குருத்து. நெக்ஸ்ட்டு இந்த துளிர், முறி, குருத்து இதெல்லாமே தாவரத்தோட எந்த பகுதியை குறிக்கும் அப்படின்னா நுனிப்பகுதியில் தான் துளிர் விடும், முறி, இந்த குருத்து எல்லாமே. நெக்ஸ்ட்டு வெய்யோன்னாலே தெரியும், பகலவன், சூரியன். ஈஸியாக நம்ம வந்து போட்டுருவோம். அடுத்தது நாவாய், வங்கம், தோணி, களம் இதெல்லாமே பல வகையான கடற்கலன்களை குறிக்கிறது. நம்ம என்ன சொல்லுவோம்? நாவாய், வங்கம், தோணி, களம்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது மலைக்குகை அப்படின்னா இது நமக்கு தெரிஞ்சதுதான், பிலம், முளைன்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது கொத்து, தாறு, கதிர், சீப்பு இதெல்லாமே எதை வரும்? குலை வகையில் வந்து வரும். நெக்ஸ்ட்டு காடு என்னும் பொருள் தரும் சொற்கள் வந்து என்னென்ன அப்படின்னா அரண், அடவி. இதுதான் என்னது அப்படின்னா காடுன்ற காடுக்கு நமக்கு நிறைய மீனிங் இருக்குது. இங்கே கொஷின் நல்லா படிங்க. தாவரத்தின் நுனிப்பகுதியை குறிக்கும் சொற்களில் இல்லாதது. தோகை அப்படின்னா மயில். இப்போ ஈஸியாக நம்ம போட்டுடலாம், இது ரிஜெக்ட் பண்ணிடலாம். அடுத்தது முகில் அப்படின்னா மலை, மேகம் சொல்லி சொல்லுவோம். அதே தான் இங்கே பாருங்கள், கார், கொண்டல், மேகத்தை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? முகில் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மாற்றி மாற்றி கொடுப்பாங்க, நம்ம கரெக்டாக வந்து போடணும். அடுத்தது கொட்டை, முதிரை, கால், தேங்காய் இதெல்லாமே எதை குறிக்கும்னு கேட்குறாங்க. மணி வகையை வந்து நம்ம குறிக்கிறதா சொல்லி சொல்லுவோம்.
அரும்பு, போது, மலர், வி, செம்மல் இந்த சொற்கள் எல்லாமே எதை குறிக்கும்? பூ தோன்றுவது முதல் உதிர்வது வரை எத்தனை நிலைகளை கொண்டிருக்கும்? 7 நிலைகளை கொண்டிருக்கும். அதை கொடுத்துட்டு நமக்கு சிக்ஸ்த்தில் அந்த இதில் படித்தோம்னா நமக்கு தெரியும், இலக்கணத்தில் அந்த செய்யுள்லையும் இலக்கணத்தில் கொடுத்துருப்பாங்க, அதில் இருந்து கேட்டிருக்காங்க. சூம்பல், சிவியல், சொண்டு, அழியல் இதெல்லாமே சூம்பி போச்சு, சிவியல், சொண்டு, அழியல் இதெல்லாமே வந்து எதை குறிக்கும் அப்படின்னா நமக்கு வந்து கெட்டுப்போன காய்கனி வகையை தான் வந்து குறிக்கும். நம்ம இது கூட போட்டுடலாம். இந்த சொண்டுன்னு கொடுத்தாங்கன்னா மறந்துடக்கூடாது, அதுவும் கெட்டுப்போன காய்கனி வகையை தான் வந்து குறிக்கும். அடுத்தது வடு, மூசு, கவ்வை, பிச்சல் இதெல்லாமே எதை குறிக்கும் அப்படின்னா பிஞ்சு வகையை குறிக்கும். நெக்ஸ்ட் மொழி அப்படின்னாலே தெரியும், பதம், கிளவின்ற பொருள் இருக்குது. இதெல்லாமே நம்ம எங்கேருந்து நமக்கு கேள்வி எடுக்கிறாங்கன்னா இந்த 6 to 12 நம்ம உரைநடையும் படிச்சிருக்கணும், செய்யுளும் படிச்சிருக்கணும், அதுவும் இல்லாமல் இலக்கணமும் படிச்சிருக்கணும். அப்படின்னா மட்டும் தான் நம்மளால் இந்த மாதிரி கொஷின்ஸ்க்கெல்லாம் ஆன்சர் பண்ண முடியும். நம்ம என்னதான் சிலபஸ் வைஸ் படித்தாலும் நம்ம 6 to 12 படிச்சே தான் ஆகணும். அடுத்தது மூசு, கவ்வை, நுழாய், கருக்கள் இதெல்லாமே எதை குறிக்கும் அப்படின்னா பிஞ்சு வகையை வந்து குறிக்கிறதா என்னென்னா மூசு, கவ்வை, நுழாய், கருக்கள். நெக்ஸ்ட்டு இலை வகை அப்படின்னா நம்ம என்ன சொல்வோம்னா தாள், தோகை, ஓலை. ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். Thank you, thanks for வாட்சிங்.